கெரியர் கைடன்ஸ் என்றால் என்ன?
ஆம், கரியர் கைடன்ஸ் என்று சொல்வது ஒரு தொடர்ந்தேர்ச்சியான செயற்பாடு. அதை நான் விளக்கமாக சொல்வதென்று சொன்னால், உண்மையாக இந்த கரியர் கைடன்ஸ் என்று சொல்வது ஒரு மனிதருடைய வாழ்க்கையிலே அவர் தன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்காக அவருக்கு வழங்கப்படுகின்ற நிபுணத்துவ சேவையைத்தான் நாங்கள் கரியர் கைடன்ஸ் என்று சொல்வோம். இது எங்கே ஆரம்பிக்க வேண்டும் என்ற அந்த நாங்கள் விஷயத்தை பார்த்தால், உண்மையாகவே கரியர் எடியூகேஷன் என்ற ஒரு எண்ணக்கருவு இருக்கிறது. இலங்கையில் இன்னும் அது அவ்வளவாக அறிமுகமாகவில்லை. மேற்கத்திய நாடுகளில், வளர்ச்சியடைந்த நாடுகளில் கரியர் எடியூகேஷன் என்ற அந்த எண்ணக்கருவு கூடாக ஆரம்ப முன்பள்ளி பாடசாலைகளில் இருந்து பிள்ளைகளுக்கு அவருடைய எதிர்காலம் பற்றி சிந்திப்பதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. அதே போன்று பாடசாலைக்கு அவர்கள் வருகின்ற பொழுது தொழில் உலகம் பற்றிய ஒரு அறிதலை, புரிதலை, அவேர்னஸை ஏற்படுத்தி கொள்வதற்கான திட்டமிடப்பட்ட செயற்பாடுகள் தரம் 1லிருந்து 6 வரைக்கும் அந்த நாடுகளிலே நடைமுறையாகிறது. அதுக்கு பிறகு 7ஆம் ஆண்டிலிருந்து அவர்கள் சுயமாக அவர்கள் எதிர்காலத்திலே தங்களை தயார்படுத்தி கொள்ள விரும்புகின்ற அந்த தொழில்துறை சம்பந்தமான ஆய்வுகளை தொடர்ந்து செய்வதற்கு, அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. இப்படியான இந்த தொடர்ந்தேர்ச்சியான செயற்பாட்டில் அவர்கள் ஒரு கட்டத்துக்கு வருவார்கள், தீர்மானம் எடுக்கிறது, டிசிஷன் மேக்கிங். நான் உறுதியாக எந்த துறையிலே என்னுடைய எதிர்கால தொழிலை நான் விருத்தி செய்து கொள்ளப் போகின்றேன். அப்போ அந்த கரியர் டிசிஷன் மேக்கிங்னு நாங்கள் இதை சொல்லுவோம். அப்போ அந்த கரியர் டிசிஷன் மேக்கிங் ஒருத்தர் செய்கிறதுக்கு அவருக்கு தகவல்கள் தேவை. இப்போ அவர் ஆல்ரெடி அறிதலை அவர் எடுத்திருப்பார், அவேர்னஸை எடுத்திருப்பார். இந்த முறையில் வந்தால், கரியர் எஜுகேஷன் ப்ராசஸில் வந்தால் ஒரு அறிமுகத்தை எடுத்திருப்பார், ஒரு ஆய்வை செய்து தகவல்களை வைத்திருப்பார். அதே நேரம் அவர் வந்து அவரோட சுய ஆளுமை விருத்தி, பர்சனல் டெவலப்மெண்ட்னு சொல்லுவோம், சுய விருத்தி செயற்பாடுகளிலே அந்த ஈடுபட்டு தன்னை வளர்த்து கொண்டிருப்பார். இப்படியான கட்டத்தில் வருகிற நேரம் அவர் அந்த தீர்மானம் எடுக்கிற என்ற அந்த நிலையில அவருக்கு வழங்கப்படுகின்ற துறை சார்ந்த அந்த வழிகாட்டலைத்தான் நாங்கள் அவருக்கு துறை சார்ந்த அதாவது நிபுணத்துவ தகைமையை பெற்றுக்கொண்டு ஒரு தொழில் வழிகாட்டல் ஆலோசகரால் வழங்கப்படுகின்ற அந்த தகவலை, அறிவை மேம்படுத்தி அவர் தீர்மானத்தை உறுதியாக எடுக்கிறதுக்கு என்ன தீர்மானம்? கரியர் டிசிஷன், அவருடைய எதிர்கால வாழ்க்கை தொழிலை தீர்மானிக்கிறதுக்காக அவருக்கு வழங்கப்படுகின்ற உதவி தான் நாங்கள் கரியர் கைடன்ஸ்னு சொல்கின்றோம்.